ஒரு நாட்டுல ஒரு பெரிய போர் வந்து கையில தான் அந்த பொறுப்பு இருந்துச்சு அதனால அந்த நாட்டுல இருந்த அந்த பெருந்தலைகள்லாம் ரொம்ப பயந்துகிட்டு இருந்தாங்களாம் அந்த சின்ன பையன் அந்த நாட்டோட படைய நடத்துற பொறுப்பை ஏத்துக்கிட்டு போர்க்காலம் போலாம்னு சொன்னாங்க அப்ப இந்த பெருந்தலைகள்லாம் ஏப்பா நீ சின்ன பையன் இது பெரிய போர்க பவர்ஃபுல்லான நிறைய எதிரிகள் இருப்பாங்கப்பா களத்துல அவங்களுக்கு சந்திக்கிறதுலாம் சாதாரணமான விஷயம் இல்லப்பா கேளுப்பா இது விளையாட்டு விளையாட்டுல நீ பாட்டுக்கு கொடுக்குணும் ஓடி விளையாடிட்டு திரும்ப குடுக்கணும்னு வீட்டுக்கு ஓடி வரதுக்கு போர்னா படையை நடத்தணும் அதை விட முக்கியம் அத்தனை எதிரிகளையும் சமாளிச்சு போர்ல பிடிக்கணும் அதுக்கு மேல முக்கியம் அந்த போர்ல ஜெயிக்கணும் உனக்கு யாரோ கூட்டோ துணையோ இல்லாம நீ எப்படிப்பா அந்த போரை நடத்துவ எப்படி ஜெயிப்ப அப்படின்னு எல்லா பெருந்தலைகளையும் கேட்டப்பா எந்த பதிலும் சொல்லாம போருக்கு தனியா தன் படையோட போன அந்த பாண்டிய வம்சத்தை சேர்ந்த அந்த பையன் என்ன செஞ்சான்னு சங்க இலக்கியத்துல ரொம்ப நல்லா தெளிவா சொல்லிருக்காங்க படிக்காதவங்க படிச்சு தெரிஞ்சுக்கங்க இல்லனா கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கங்க